உங்கள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் சங்கீதம் 147வது சங்கீதத்திலிருந்து முதல் வசனத்திலிருந்து தியானிக்கப் போகின்றோம். தேவனை துதிப்பதை குறித்தும் அவரை ஆராதிக்கிறது குறித்தும் இன்று நாம் தியானிப்போம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுங்கள், பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். இப்போ தாவீது ராஜா என்ன சொல்ல பாடுறாருன்னா, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. இப்போ நமக்கு நல்லது எதுன்னு சொல்லிட்டு நாம நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய சுய வாழ்க்கையில நல்லதை தான் தேடுவோம் இல்லையா? எல்லா மக்களும் தனக்கு தேவையான நல்லதை தான் தேடுவாங்க. எப்படின்னா, நம்ம பிள்ளைக்கு ஒரு பெண் பார்க்குறோம், இல்லை நம்ம பெண்ணுக்கு ஒரு பிள்ளை பார்க்குறோம்னா, அவர்கள் நல்ல குடும்பமா, நல்ல ஊரா, நல்ல மக்கள் அங்கே இருக்கிறார்களா, பெண் நல்ல பெண்ணா, இல்லை பிள்ளை நல்ல பிள்ளையா அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போது நல்லதை நாம் தேடுறோம். நம்ம சுயத்துக்காக எல்லாவற்றையும், ஒரு துணி எடுத்தாலும் நல்ல துணியான்னு பார்ப்போம், ஒரு வீடு நல்லா கட்டணும்னு பார்ப்போம். எல்லாமே நல்லதை தான் மனிதனுடைய மனம் விரும்பும். அவனுடைய சுய விருப்பத்துக்கு, அவனுடைய சுய தேவையை எல்லாமே நல்லதை தான் மனிதன் தேடுவான். அப்போ கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. இப்போ நம்மளுடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது, துதிக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு பாடுறார். இப்போ துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. இப்போ தேவனை துதிக்கிறதும் கீர்த்தனம் பண்ணுகிறதும் என்னவா இருக்கு? இன்பமா இருக்கிறது, ஏற்றதுமா இருக்கிறது. அதுதான் ஏற்றது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பொருத்தமானது அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக சொல்லணும்னா பொருத்தமானது. நம்ம தேவனை துதிக்கிறது, தேடுறது, கீர்த்தனம் பண்ணுறது இன்பமாக இருக்கும், ஏற்றதுமாக இருக்கும், நல்லதும் கூட. இப்போது நல்லதுன்னு நம்ம உலகத்தில் நமக்கு தேவையான எல்லா நல்லதையும் இந்த உலக பிரகாரமான நல்லதை தேடும்போது ஆவிக்குரிய நல்லது எது? கர்த்தரை துதித்தலும் கீர்த்தனம் பண்ணுதும் அது நல்லது. அது ஆவிக்குரியது மாத்திரமல்ல, நாம் பரலோகம் போவதற்கு நல்லது மாத்திரமல்ல, இந்த பூமியில் நாம் சுகமாக சமாதானத்தோடு பாதுகாப்போடு வாழணும்னா கர்த்தரை கீர்த்தனம் பண்றது, துதிக்கிறது நல்லது அப்படின்னு பாடுறார். கர்த்தரை எருசலேமை கட்டுகிறார். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். துரத்துண்ட இஸ்ரவேல்லாம் இன்னைக்கு 2000 வருஷமா உலகமெங்கும் துரத்தப்பட்ட ஒரு இனம்தான் யூத இனம் இல்லையா? இன்னைக்கு அவர்களை இஸ்ரவேலில் கூட்டி சேர்த்து இன்னைக்கு உலகத்துல எல்லாவற்றிலும் முதன்மையான நாடு எதுன்னா இன்னைக்கு இஸ்ரவேல் தான். இஸ்ரவேலை மேற்கொள்றதுக்கு இன்னைக்கு பூமியில ஒரு தேசமும் இல்லை. இன்னைக்கு எல்லாரும் தெரியும். இன்னைக்கு உலக அரசியல், நிறைய அரசியலை பார்க்குறவங்க, உலக செய்திகளை கேட்குறவங்க தெரியும்.
இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஈடாக ஒரு தேசம் இந்த பூமியில் இல்லவே இல்லை. ஏன்னா அவர்கள் கண்டுபிடிப்புகளும் அவர்கள் அறிவு, அவர்களுடைய இந்த இராணுவ பலம், ஒற்றுமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக பெருசாக இருக்கும். அதுதான் சொல்றாரு, அவர்கள் கர்த்தரை துதிப்பாங்க. அவர்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் கர்த்தரை துதிப்பாங்க, கீர்த்தனம் பண்ணுவாங்க, பாடுவாங்க, நடனம் ஆடுவாங்க. எத்தனையும் எப்போ செய்வாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் செய்வாங்க. நல்லா இருக்கும்போது மனம் போன போக்கில் வாழ்வாங்க. கஷ்டம் வரும்போது ஆண்டவரை துதிப்பாங்க அவங்க. சரி, கஷ்டத்தில் துதிக்கும் போது தான் ஆண்டவர் அவங்கள கூட்டி சேர்க்கிறார். இப்போது நமக்கு பூமியில் எதெல்லாம் நல்லது, நம் பிள்ளைகளுக்கு என்னென்ன நல்லது, நமக்கு என்னெல்லாம் நல்லது அப்படின்னு நம்ம இந்த உலகத்துக்குரியவைகளை நாம் தேடும்போது ஆவிக்குரிய ரீதியில் ஆண்டவரை நாம் தேடணும். இப்போதான் நாம் வந்து பரலோக ராஜ்யம் போக முடியும். இந்த பூமியிலையும் சமாதானத்தோடு வாழ முடியும், சுகமாக வாழ முடியும். இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் மிகப்பெரிய சமாதானம் உள்ள நாடுகள்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ தேசங்கள் தான். இன்றைக்கி ஐரோப்பா நாடுகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் சமாதானமாக தான் இருக்காங்க. எல்லாம் பெரிய வசதி, செல்வம், செழிப்பு, அறிவு, கண்டுபிடிப்புகள் எல்லாமே அவர்களுடையதாக இருக்குது. சண்டைகள் இருக்குது. சண்டைகள் என்ன அவர்களுக்குள்ளே இன்றைக்கி உக்ரைன் ரஷ்யா போர் பண்ணுறாங்க, அமெரிக்கா நிறையா நாடுகளோட சண்டை போடுறாங்க. அரசு வேற. நம்ம அரசு எடுத்துன்னு வந்து ஆண்டவருடைய வேத வசனத்தோட ஒப்பிடக்கூடாது. அரசுக்கு தனியே சொல்லியிருக்காரு ஆண்டவர், ஒரு தேசத்து குறித்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா வேதத்தில் தனி மனிதனை குறித்து தான் கட்டளைகள். கிறிஸ்துவ மக்கள் உலகத்தில் அமைதியாக வாழ்கிறாங்களா? வாழ்கிறாங்க. அதுதான் வேதம் சொல்லுது தவிர அமெரிக்கா எல்லா நாட்டையும் சண்டை போடுது, அடிக்குது, இஸ்ரேல் அடிக்குது அப்படி பேசக்கூடாது. அது ஒரு தேசம், தேச ராஜாக்குன்னு தனி சட்டம் இருக்குது. ராஜாக்கள் வாழறதுக்கு விதி இருக்குது, அதான் சட்டங்கள் இருக்குது. ராஜா வந்து தன் தேசத்து மக்களை காப்பாற்ற அவர் என்ன நடவடிக்கை வேணாலும் எடுப்பார். அதை வந்து நாம வேதத்தோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடாது. இப்போது கிறிஸ்துவ மக்கள் எப்படி இருக்கிறாங்க? இப்போ அவர்கள் ஆண்டவரை துதிக்கிறதுனால, கீர்த்தனம் பண்ணதுனால தான் அப்படி இருக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு பார்த்தோன்னா மற்ற அரபு நாடுகளில் மற்ற நேரத்துல எல்லாம் பார்த்தோன்னா எல்லா தேசத்துலேயும் தீவிரவாத அமைப்புகள் இருக்குது, தீவிரவாத நடவடிக்கைகள் நடக்குது. ஏன் நம்ம தேசத்துலேயும் பல தீவிரவாத செயல்கள் இப்போது ரீசெண்டாக கூட நடந்திருக்கு இல்லையா? இப்போது அது போல் வந்து கர்த்தரை துதிக்கும் போது அவர்களுக்கு நல்லது நடக்கும். அதான் நல்லதுன்றார். கீர்த்தனம் பண்ணால் நல்லது, அப்படின்னா நல்லது நடக்கும், அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அவர்கள் அரசாங்கம் செய்கிற செயல்களை வேதத்தோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது இல்லையா? இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். இப்போ நொறுங்குண்ட இதயம் யாருக்கு இருக்கும்? நொறுங்குண்ட இதயம் நம்ம உலக ரீதியாக சரீர பிரகாரமாக சொல்லக்கூடாது இல்லையா? சரீர பிரகாரமாக நொறுங்குச்சுன்னா அந்த இருதயம் செத்து போயிடுவான் மனுஷன். அதனால் ஆவிக்குரிய ரீதியில நொறுங்குண்ட இருதயம், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். இப்போ இருதயம் நொறுங்குண்டவர்களை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ. இப்போ ஒன்றும் வேண்டாம், நம்ம உலக ரீதியாக கூட நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ஒரு வாலிபன் காதலிக்கிறான், அந்த அம்மா வேறொருவரோட திருமணம் பண்ணின்னு போயிட்டு அவர் இருதயம் சுக்குநூறாக உடஞ்சிரும். நம்ம நிறைய திரைப்படத்துல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? தேவதாஸ் பார்வதின்னு எல்லாம் பார்ப்போம் இல்லையா? கேள்விப்பட்டிருக்கோம் பாடலெல்லாம். இப்போது அதோட அவர் லைஃபே முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே தாடி வளர்த்துட்டு வாழ்நாள் ஃபுல்லாக அவர் மறிக்கிற வரையும் அதே மாதிரி தான் இருப்பார், பைத்தியம் மாதிரியே இருப்பார் இல்லையா? அதுதான் நொறுங்குண்ட இது. இப்போது இது மாதிரி நம்ம யாரை அதிகம் நேசிக்கிறோம்? பிள்ளைகளை அதிகமாக நேசிப்போம். ஒரு கட்டத்தில் பிள்ளைகள் நம்மளை தூஷிக்கும் போது, வெறுக்கும் போது, ஒதுக்கும் போது நம்ம இருதயம் செத்து போயிடும், நொறுங்குண்டும். அதான் நொறுங்குண்ட இருதயம். நொறுங்குண்ட இருதயம்னா கத்தியில் வெட்டுறது, குத்துறது இல்லை. அது உலக ரீதியான சரீர பிரகாரமான நொறுங்குண்டது, காயப்படுத்துறது. இது வந்து ஆத்ம ரீதியாக நொறுங்குன்றது. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். இப்போது நமக்கு அப்படி ஒரு இருதயம் <clears throat> நொறுங்குண்ட சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது அதை குணமாக்கக்கூடிய ஒரே சக்தி யாருக்கிட்ட இருக்குது? ஆண்டவராகிய Jesus christ கிட்ட இருக்கு இல்லையா? தேவன்கிட்ட இருக்குது, கர்த்தர்கிட்ட இருக்குது. நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்குறவர் யாரு? கட்டுகிறவர் யாரு? காயங்களை கட்டுகிறவர் யாரு? தேவன், கர்த்தர், ஆண்டவராகிய Jesus christ இல்லையா? இப்போ நொறுங்குண்ட இருதயம்னா நம்மளுடைய மனைவி, சில இடத்துல நம்ம பார்க்குறோம் இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுற தகாத உறவுனால அதில் யாரோ ஒருத்தர் பாதிக்க, ஒன்று கணவனாவது பாதிக்கப்படுவார், இல்லை மனைவியாவது பாதிக்கப்படும். அப்போ அவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக அவர்கள் நடைப்பின மாதிரி வாழக்கூடிய கணவன் மனைவிகளை நாம் பார்க்குறோம் இல்லையா? இதுதான் நொறுங்குண்ட இது. அந்த இருதயம் செத்து போயிடும், நொறுங்கிரும். இப்போ இதை குணமாக்கணும்னா நம்ம யாருக்கிட்ட போகணும்னா கர்த்தர் இடத்துல போகணும். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுறது நல்லது. நீங்கள் கீர்த்தனம் பண்ணீங்கன்னா, கர்த்தரை துதித்தினா உன்னுடைய நொறுங்குண்ட இருதயத்துக்கு யார் சரி செய்ய முடியும்? தேவன் தான் சரி செய்ய முடியும். உனக்கு ஆறுதலான வார்த்தைகள், நான் உன்னோட கூட இருக்கிறேன், பயப்படாதே, கலங்காதே, திகழாதே அப்படின்வார் இல்லையா? அப்போது அந்த ஆறுதலான வார்த்தைகள் வந்து ஆண்டவர் சொல்லும்போது அந்த நொறுங்குண்ட இருதயத்துக்கு மாற்று வழியே ஆண்டவர் காட்டுவார். அப்போ நாம் வந்து அதிலிருந்து குணப்படுவோம். அதை தான் நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்குகிறவர் யாரு? கர்த்தர் இல்லையா? அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அவர்களுடைய காயங்களை யார் கட்டுறது? ஆண்டவராகிய Jesus christ இல்லையா? நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவராயிருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது. நம்முடைய ஆண்டவர் பெரியவர், மகாபலம் உள்ளவராக இருக்கிறார். மகாபலம் உள்ளவர், அவருடைய அறிவு அளவில்லாதது. அவருடைய அறிவு அளவில்லாதனால்தான் நம்மை போன்ற மனிதர்களை படைச்சிருக்கிறாரு. அதிசயமிக்க செயல்களெல்லாம் இன்னைக்கு மனிதன் பூமியில செய்கிறான்னா அதுக்கு கொடுத்த அறிவெல்லாம் யாருடைய அறிவு? ஆண்டவராகிய Jesus christ அறிவு. என் பிள்ளைகளுக்கு நான் அநேக ஞானத்தை கொடுப்பேன்றார் வேதத்துல இல்லையா?
அப்படிதான் இன்னைக்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் உலகத்தில் அநேக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. யூதர்கள் என்ன சொல்றாருன்னா, பூமியில் உள்ள குடிகளெல்லாம் உன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு யூதர்களை பார்த்து சொல்றாரு. அப்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செல்போன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மக்கள்கிட்டயும் இருக்குது, எல்லா குடிகள்கிட்டையும் இன்னைக்கு இருக்குது. இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஒரு காலத்தில் வீட்டில் வந்து பிள்ளைங்க வெளியில் போனாலோ, மனைவி வெளியில் போனாலோ, கணவன் வெளியில் போனாலோ அவர்களை தொடர்பு கொள்வதோ, அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு காலகட்டத்தில் முடியாத காரியமாக இருந்தது எல்லோருக்கும். இந்த லேண்ட்லைன் ஃபோன் இருக்கிறது வீட்டிலேருந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் பேசிக்க முடியும் இல்லையா? வெளியில் போயிட்டா எப்படி பேச முடியும்? அப்போது வெளியில் இருக்கிறவங்களை தொலை இன்றைக்கி குழந்தைங்க வெளியில் படிக்க போகுது, வேலைக்கு போகிறாங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் நாம் தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறோம். இது எல்லா மக்களுக்குரிய மிகப்பெரிய ஆசீர்வாதம். செல்போன் வந்து ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறதும் உண்டு, சாபமாக பயன்படுத்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? அதனால ஏதேன் தோட்டத்தில் ஆசீர்வாதமும் சாபமும் ரெண்டுமே இருந்ததுங்க. ஆனால் மனுஷன் எதை போய் தேர்வு செஞ்சான்னா சாபத்தை தேர்வு செஞ்சு சாபத்தை வாங்கிட்டு தான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டங்கள் நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதுபோல் செல்போன் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆனால் அதை நம்ம சாபமாக மாற்றிக்காமல் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி அதை ஆசீர்வாதமாக அதில் இருக்கிற புத்தகங்களை எடுத்து படிக்கலாம், வேதம் கூட எடுத்து படிக்கலாம். எவ்வளோ நல்ல விஷயங்களை தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போனோன்னா முந்தியெல்லாம் வழி கேட்பாங்க, இன்றைக்கெல்லாம் கூகுள் மேப் வச்சுட்டு காரில் பைக்கில் நேரடியாக கரெக்டான விலாசத்துக்கு போயிடுறாங்க இல்லையா? ஒரு சில இடத்துல மாறுதல் இருக்கும், ஆனாலும் இன்றைக்கி அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும். அது மாதிரி தான் சொல்கிறாரு, உன்னாலே இந்த பூமியில் உள்ள குடிகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கி கரண்ட்டு இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதம் இல்லையா? இது யார் பண்ணது? அது யூதத்தில் இருக்கிறவரை தான் வந்து கண்டுபிடிச்சார். யூத குடியில் பிறந்தவர் தான் கண்டுபிடிச்சார் இல்லையா? அதுபோல் வந்து இந்த உலகத்தில் எல்லா ஆசீர்வாதமும் யூதர்களால் வருது. சரி, அந்த அறிவு அவர்களுக்கு எப்படி வந்ததுன்னா, ஆண்டவராகிய Jesus christ சொல்கிறார், என் பிள்ளைகளுக்கு நான் அநேக ஞானத்தை கொடுப்பேன்றார். இப்போ அவங்க தான் அவங்க பிள்ளை, மற்றவங்கெல்லாம் நம்ம பிள்ளைகள் இல்லையா? உலகத்தில் உள்ள எல்லோருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆனால் கீழ்ப்படுகிற பிள்ளைகள் தான் கிட்ட தான் வந்து தகப்பன் என்ன செய்வார்? பொறுப்புகளை கொடுப்பார். அது மாதிரி யூத மக்கள் கீழ்ப்படிந்த காலத்தில் அவர்களுக்கு எல்லா பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டது, எல்லா அறிவுகளும் கொடுக்கப்பட்டது. அதுபோல கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். இதில் என்ன சொல்றாருன்னா, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு வேதத்தில் மத்தேயுல சொல்றாரு இல்லையா? சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்படின்னா பூமியை ஆளுவார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இந்த பூமி முழுவதும் ஆண்டவர்கள் யாருன்னா ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய கிறிஸ்தவர்கள் இல்லையா? இந்த உலகத்தில் சூரியன் உதிக்கிற திசையிலிருந்து மறையிற வரையும் சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் என்ன சாம்ராஜ்யம்? பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். அவர்கள் யாருன்னா கிறிஸ்தவர்கள். அதுதான் சொல்லுவார், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஒரு தேசத்தை ஆள்றதில்லை, இந்த பூமியை ஆண்டவர்கள் இல்லையா? இப்போ வேதத்தில் சொன்னது அப்படியே வந்து மனித வாழ்க்கையில யாருக்கு நடந்திருக்குது? கிறிஸ்தவர்களுக்கு நடந்திருக்குது. அதனால தான் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுங்கிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாக இருக்குது. ஏற்றதுன்னா நமக்கு ஒரு செயல் வந்து சரியானதுன்றது, ஏற்றதுன்றது சரியானது. அப்போது நம்ம ஆண்டவரை துதிக்கிறதும் கீர்த்தனம் பண்ணதும் நல்லதுன்னா இன்பமும் ஏற்றதுமாக இருக்குதுன்னா நல்லது, சரியானது. இப்போது ஆண்டவரை நாம் துதிக்கணும். ஆனால் நாம் ஆண்டவரை துதிக்கிறோமான்னா, இப்போ சினிமா பார்க்கறதுக்கு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இன்றைக்கி எல்லாம் செல்ஃபோனில் மூழ்கிட்டாங்க. சினிமா பார்க்கறதுல 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் தேட்டரில் அமைதியாக சந்தோஷமாக உட்காந்துப்பாங்க. அதே மாதிரி செல்ஃபோனை மணிக்கணக்கில் வச்சுன்னு பார்த்துட்ருப்பாங்க படிக்கிற பிள்ளைகளாக இருந்து எல்லாரும். ஆனால் ஆலயத்தில் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆராதனையில் உட்காரணும், துதிக்கணும், பாடணும், கீர்த்தனம் பண்ணணும் ஆண்டவரைன்னா ரொம்ப சஞ்சலப்படுவாங்க. இப்படி நெளிவாங்க, அப்படி நெளிவாங்க, என்ன ஐயரு இன்னும் முடிக்கலையே, சீக்கிரமாக முடிச்சா நல்லா இருக்குமே, இப்படி தான் யோசிக்கிறாங்களே தவிர, ஆனால் அதில் ஒரு உற்சாகம், ஊக்கம், ஒரு இன்பம், நல்லது இது அப்படின்றத மக்கள் வந்து யோசிக்கிறது இல்லை இல்லையா? அதெல்லாம் வந்து கிறிஸ்துவ மக்கள் வந்து ஆண்டவருக்காக தன்னுடைய நேரத்தை கொடுக்கணும். அதான் முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோட கர்த்தரை துதிக்கணும். அதுதான் முழு ஆத்மாவோட ஆண்டவரை துதிக்கிறது. அதில் குறை வச்சுக்கிட்டே இருக்கு, எப்போ சர்ச் முடியும், எப்போ சர்ச் முடியும்னு இதே ஞாபகத்தில் இருப்பாங்க இல்லையா? அதனால் சாந்த அது போல் கர்த்தரை துதிக்கிறதுல வந்து நாம் உற்சாகமாக இருக்கணும். அது நல்லதுன்றார், இன்பமானது, சரியானதுன்றார் இல்லையா, பொருத்தமானதுன்றார். போல கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தரை பாடி கொண்டாடணும். அது போல் நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யணும்னா, குடும்ப ஜெபத்தில் என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமாக ஒரு பாடல் பாடுவாங்க, ஒரு வசனம் படிப்பாங்க, ஒருத்தர் ஜெபம் பண்ணி முடிச்சிடுவாங்க உடனே. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணோன்னா, பாடி கொண்டாடுங்கள் என்றார். கொண்டாட்டம்ன்றதான் தெரியும் இல்லையா? நீண்ட நேரம் பண்ணுறது தான் கொண்டாட்டம் இல்லையா? ஒரு திருவிழாவுக்கு போனால் ஒரு நாள் ஃபுல்லாக இருப்பாங்க இல்லையா? அது போல் ஆண்டவரை கொண்டாடன்றது வந்து பாராட்டணும், துதிக்கணும், கொண்டாடணும்னா இதான் சொல்லுவாங்களே, தலை மேலே வச்சுன்னு கொண்டாடுறாங்க அப்படின்னா, என் பையன் பாஸ் பண்ணிட்டான் தலை மேலே வச்சுன்னு கொண்டாடுறாங்கன்றாங்களே, எல்லாருக்கும் சொல்கிறது. அது போல் இந்த 2-3 பாடல் பாடணும், ஆண்டவரை துதிக்கணும், வசனங்கள் வந்து படிக்கணும். நிறையா எல்லோருமே வசனம் வாசிக்கணும். அப்போது வாசிச்சுட்டு பாடல் பாடிட்டு அதனுடைய விளக்கத்தை தெரிஞ்ச அளவு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜெபம் பண்ணணும். இதுதான் வந்து கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள். தோத்திரம் அல்லேலூயா சொல்லி துதிக்கிறோம் இல்லையா? அது போல துதியுடன் பாடி கொண்டாடுங்கள். சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து இந்த இசைக்கருவியை கற்றுக்கொள்கிற ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் குழந்தைங்களுக்கு வந்து இசைக்கருவியை கற்றுக்கொள்ள ஊக்கப்படுத்தணும். நிறைய பிள்ளைங்க விரும்புறது இல்லை. எங்கள் வீட்டில் கூட ஒரு பிள்ளை இருக்குது, எத்தனை போயிட்டு நான் சேர்த்தேன். அது 2 மாதம் போச்சு, ரிட்டன் ஓடியாந்துடுச்சு. திரும்ப சரி படிக்கணுன்றதுக்காக விட்டு இருக்கிறேன். ஆனாலும் விட மாட்டேன், திரும்ப சேர்ப்பேன், கற்றுக்கொள்ளறதுக்கு உற்சாகப்படுத்துவேன். அதுபோல் வந்து பிள்ளைகளை வந்து இசைக்கருவி வாசிக்க கற்றுக்கொள்ளணும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து இசைக்கருவியோடு ஆண்டவரை துதியுடன் பாடி கொண்டாடணும் இல்லையா? சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணணும். அதுபோல் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க, வீட்டில் பாடல் பாடுங்க, வீட்டில் ஊக்கத்தோட வசனத்தை படிங்க. வசனத்தை படிக்காமல் பண்ணுகிற ஜெபம் எனக்கு அருவருப்பானதுன்றார் ஆண்டவர். அதனால் வீட்டில் ஒவ்வொரு குழந்தையும் வசனத்தை படிக்கணும். அதுபோல் படித்து கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. இதுதான் ஆண்டவருக்கு பொருத்தமான ஒரு செயல். இதை நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் ஊக்கத்தோடு ஆண்டவரை துதிப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் அடுத்த செய்தியில் சந்திப்போம். துதி கன மகிமை கர்த்தர் ஒருவருக்கே உரியது. ஆமேன்.